The Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் கூக்குரலிட்டு ஜெபிப்போம். 33ஆம் நாள் வேத பகுதி யோவான் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஜெபிப்போம். தேவ பிள்ளைகள் சத்தியத்தில் நிலைத்திருக்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கூக்குரலிட்டு ஜெபிக்கிற கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவரே, இந்த மத்தியான வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி பாராட்டுகிறோம் சாமி. இந்த நாளில் கூட கர்த்தாவே தேவ பிள்ளைகள் சத்தியத்திலே நிலைத்திருக்க நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னது போல ஆண்டவரே யோவான் 15ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிற பிரகாரமாய் என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களிலே நிலைத்திருப்பேன் என்று சொன்னது போல ஆண்டவரே என் வார்த்தைகள் உங்களிலும் நீங்கள் என்னிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு அருள் செய்யப்படும் என்று கர்த்தாவே சொல்லியிருக்கிற பிரகாரமாய் இந்த நாட்களில் ஆண்டவரே தகப்பனே விசுவாச பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், ஊழியர்கள் கர்த்தாவே அவர்களுக்காக நான் பாரப்பட்டு செபிக்கிற கர்த்தாவே நன்றி பாராட்டுகிறேன். ஆண்டவரே சத்தியத்தை விட்டு விலகுகிற எல்லாவித தகப்பன சத்துருவின் கிரியைகள், அந்தகார வல்லமையின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிற கர்த்தாவே ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளும் அபிஷேகப்பட்ட பிள்ளைகளும் ஊழியத்திற்காக அழைப்பை பெற்ற பிள்ளைகளும் ஆண்டவரே சத்தியத்திலே நிலைத்திருந்த ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தில் அவர்கள் கர்த்தாவே கடைசி வரைக்கும் நிலைத்திருந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல பொறுமையோடு ஓடக்கூடிய கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் அப்பா நீர் கட்டளையிடும்படியாய் நான் செபிக்கிற கர்த்தாவே எங்கள் செபத்தை கேட்டு அப்படியாக பதில் தரும்படியாய் ஆண்டவரே இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.